அம்மா வரிசையா வாங்க, எல்லாத்துக்கும் பிரசாதம் இருக்கு, வரிசையா வாங்க. எல்லாத்துக்கும் பிரசாதம் இருக்கு, வரிசையா வாங்க. வரிசையில் நிக்கிறவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு தட்டு மட்டும் தான் தருவாங்க. சாப்பாடு எல்லாத்துக்கும் சேராகிற மாதிரி கொடுங்க, ஒரே அளவா. மாமா ரெண்டு தட்டு தேசி வாங்க, கொடுக்காதீங்கம்மா. ஒருத்தருக்கு ஒரு தட்டு மட்டும் கொடுங்க. ஒருத்தருக்கு ஒரு தட்டு மட்டும்தான், ஒரு தட்டு மட்டும்தான் கொடுங்க. குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தட்டு மட்டும் கொடுங்க. ஒரு தட்டு வாங்கிக்கோங்க, வரிசையில் நின்று வாங்கிக்கோங்க. ஒரு தட்டு மட்டும் வாங்க. வரிசையில் நிக்கிறவங்களுக்கு ஒரு தட்டு மட்டும்தான். மெதுவா வாங்க, மெதுவா வாங்க, வாங்க வாங்க, மெதுவா வாங்க, அப்படியே மெதுவா வாங்க. வரிசையில் நிக்கிறவங்களுக்கு ஒரு தட்டு மட்டும்தான். குழந்தைய வச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தட்டு மட்டும்தான். ஒருத்தருக்கு ஒரு தட்டு தான். இல்ல வேணா வரிசையில் நின்று வாங்கிக்கோங்க. அன்னதான நிகழ்ச்சிக்கு அன்னதானம் வழங்கிய மண்டுகாளியம்மன் விழா கமிட்டியின் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறப்பு வெள்ளிக்கிழமை அன்னதானமானது நமது மண்டுகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் வழங்கப்படுகிறது. நான்காம் வெள்ளியான ஆடி மாதம் நான்காம் வெள்ளியான இன்று மண்டுகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாகவும் மண்டுகாளியம்மன் கோவில் பூக்குழி பக்தர்கள், அழகு பூட்டி பக்தர்கள் சார்பாகவும் இந்த அன்னதானம் வழங்கப்படுகிறது. மீண்டும் நினைவுபடுத்தும் பக்தர்களுக்கு இன்று வழங்கப்படும் அன்னதானம் மண்டுகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாகவும் பூக்குழி பக்தர்களின் சார்பாகவும் இந்த அன்னதானமானது வழங்கப்படுகிறது. ஆனா வரிசையா ஒருத்தருக்கு ஒரு தட்டு மட்டும்தான். வரிசையா வாங்க. இங்க வரிசையில் நிற்கும் ஒரு தட்டு ஒருத்தருக்கு மட்டும்தான். ரெண்டாவது தட்டு வேணா நீங்க வரிசையில் நின்று வாங்கிக்கலாம். குழந்தையா வச்சிருந்தாலும் பரவாயில்ல, வரிசையில் நிக்கிறவங்களுக்கு ஒரு தட்டு தான். அம்மா சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை தயவு செய்து குப்பை தொட்டியில போடுங்க. ஒரு குழுகிற ட்ரம் வச்சிருக்கிறோம், ஊதா கலர் ட்ரம் இருக்கு, அந்த ட்ரம்ல போடுங்க குப்பை தொட்டி மாதிரி. சாப்பிட்டு முடிச்சுட்டு கப்பை அப்படியே பக்கத்துல வச்சிடாதீங்க. தட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வச்சிடாதீங்க. தயவு செய்து சாப்பிட்டு முடிச்சோன்னா குப்பை தொட்டியில போடுங்க. கை அந்த பைப்ல அங்க போய் கழுவிக்கோங்க.
நீங்க அங்கே இல்லைங்கண்ணா, அவங்க வாங்கிட்டு இப்படி வெளியே வராங்க, இடைஞ்சலா இருக்குமா, கால் இடிச்சிருங்க.
ஆடி மாதம் நான்காம் வெள்ளியான இன்று இந்த அன்னதானமானது மண்டுகாளியம்மன் கோவில் விழா கமிட்டியின் சார்பாகவும் பூக்குழி பக்தர்கள், அழகுபதிய பக்தர்கள் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சி அன்னதானம் வழங்கப்படுகிறது. எல்லாத்துக்கும் ஒரே அளவு, ஒரே தட்டு.
தட்டிக்கா, கீழே கரண்டி தட்டிக்கா.
வரிசையா வாங்கம்மா. வரிசையில் நிக்கிறவங்களுக்கு ஒரு தட்டு மட்டும் தான் வழங்கப்படும். குழந்தைய வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வரிசையில தான் அடுத்த தட்டு தான் வாங்கிக்க முடியும்.
சரி சரி சரி, போட்டுக்கோ போட்டுக்கோ.
அம்மா வரிசையில வாங்க, வரிசையா வாங்க. வரிசையில உங்களுக்கு ஈஸியா இருக்கு, டக்கு டக்குன்னு வந்துடலாம்.
இங்க வா. கோல்தான் ஒரு சின்ன உதவி. அந்த சட்டிகள்லாம் அடுத்து அடுப்பை வச்சுக்கலாம்.
அம்மா வரிசையா வாங்க.
உங்களுக்கு சோறாக்கணும்ப்பா.
அம்மன் பிரசாதம் வரிசையாக வழங்கப்படும், வரிசையா வாங்க.
என்னப்பா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு தட்டை வந்து இந்த ஊதா கலர் ட்ரம்னு வச்சிருக்கோம், அதுல போட்டுருங்க. அது குப்பை தொட்டி யூஸ் பண்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்க சாப்பாடு தட்டை அந்த ட்ரம்ல போடுங்க, அப்படியே கீழே வச்சிடாதீங்க. இந்த சிறப்பு வெள்ளிக்கிழமை அன்னதானமானது மண்டுகாளியம்மன் கோவில் வைகாசி திருவிழா கொண்டாடிய விழா கமிட்டியின் சார்பாகவும் பூக்குழி பக்தர்கள், அழகுபட்டிய பக்தர்கள் சார்பாகவும் இந்த அன்னதான நிகழ்ச்சி வழங்கப்படுகிறது. ஆமா, ஒரு கரண்டி மட்டும்தான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வைங்க, ஒரே அளவு, ஒரே தட்டு, எல்லாத்துக்கும் ஒரே அளவு. இந்த சிறப்பு அன்னதானமானது வைகாசி திருவிழா விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பூக்குழி பக்தர்கள் சார்பாகவும் அழகுபட்டிய பக்தர்கள் சார்பாகவும் இந்த சிறப்பு அன்னதானமானது வழங்கப்படுகிறது.
அடே இங்க வா.
அம்மா, வரிசையா வாங்க. அன்னதான பிரசாதம் வேணுங்கிறவங்க வரிசையா வாங்க. ஒருத்தருக்கு ஒரு தட்டு மட்டும்தான்.
கம்பல்சரி யாரும் வந்து உள்ள விடாத, அப்படி போய் வர சொல்ல லைன்ல.
அம்மா இந்த பக்கம் வாங்கம்மா. சரி சரி, உங்களை தான் பார்க்கவே முடியல.
நானும் சாப்பாடு கொடுத்தேன்.
சரி, இல்லை அங்கே இது அன்னைக்கு பார்க்க முடியல, பூக்குழி இறங்க அன்னைக்கு.
நான் இங்கே தானே இருந்தேன்.
அதான் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க.
நான் பிஸி, அப்புறம் அது அந்த இடத்துல பிஸி தானே.
அம்மா வரிசையா வாங்க. அன்னதானமானது எல்லாத்துக்கும் இருக்கு, வரிசையா வாங்க. தயவுசெய்து எல்லாரும் வரிசையா வாங்க. ஒருத்தருக்கு ஒரு தட்டு மட்டும்தான், ஒருவருக்கு ஒரு தட்டு. வேண்டும் என்றால் மீண்டும் வரிசையில் வாங்கிக் கொள்ளலாம். இந்த சிறப்பு அன்னதானமானது சுயம்பு மண்டுகாளியம்மன் வைகாசி திருவிழா கொண்டாடிய விழா கமிட்டியின் சார்பாகவும் பூக்குழி பக்தர்கள் சார்பாகவும் அழகு ஊட்டிய பக்தர்கள் சார்பாகவும் இந்த சிறப்பு பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்படுகிறது. சுயம்பு மண்டுகாளியம்மன் கோவில் ஒவ்வொரு அமாவாசை என்றும் அன்னதானம் வழங்கும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வருகின்ற ஒவ்வொரு அமாவாசையும் நமது மண்டுகாளியம்மன் கோவிலில் காலை முதல் மாலை வரை சிறப்பு அன்னதானம் வழங்கப்படும் என்று பக்தர்களுக்கு அன்போடு அறிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற அமாவாசை முதல் தொடர்ந்து மண்டுகாளியம்மன் கோவில் ஒவ்வொரு அமாவாசையும் காலை முதல் மாலை வரை தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாதம் வருகின்ற ஒவ்வொரு அமாவாசையும் நமது மண்டுகாளியம்மன் கோவிலில் சிறப்பு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெறும். அம்மா வரிசையா வாங்க. ஒருத்தருக்கு ஒரு தட்டு தான், ஒரே அளவு சாப்பாடு எல்லாத்துக்குமே.
ஒரு ரெண்டு கரண்டி போட்டு. வாங்க, இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு போங்க.
அம்மா, அன்னதானம் வாங்குறவங்க அப்படியே வரிசையில வாங்க. இந்த சிறப்பு அன்னதானம் பிரசாதமாக வழங்குவார்கள். தயவுசெய்து வரிசையில வாங்க. வேணும்னா அந்த பக்கம் வரிசையில வந்து வாங்கிக்கோங்க. பக்தர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற அமாவாசை முதல் மண்டுகாளியம்மன் கோவிலில் ஒவ்வொரு அமாவாசையும் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும். காலை முதல் மாலை வரை தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்படும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம், தெரிவித்துக் கொள்கின்றோம். அபூர்வ சக்தி படைத்த, சுயசக்தி படைத்த நமது மண்டுகாளியம்மன் கோவிலில் ஒவ்வொரு அமாவாசையும் சிறப்பு அன்னதானம் வழங்கப்படும் என்று பக்தர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வரிசைக்கு வாங்க. இந்த சிறப்பு பிரசாதம் வேணுங்கிறவங்க வரிசையா வந்து வாங்கிக்கோங்க.
கரண்ட் பத்தல சாமி, மோட்டரோட கரண்ட் பத்தல.
அம்மா வரிசையா வாங்க. சிறப்பு அன்னதானம் வேணுங்கிறவங்க வரிசையா வந்து வாங்கிக்கோங்க. ஒருத்தருக்கு ஒரு தட்டு மட்டும் தான் வழங்கப்படும். அம்மா வரிசையா வாங்க. அம்மா அந்த பக்கம் வாங்க, அப்படியே வாங்க, நகர்ந்து வாங்க மத்தவங்களுக்கு.
சாப்பிடலாமா?
அம்மா வரிசையா வாங்க. அன்னதானம் வேணுங்கிறவங்க வரிசையா வாங்க. பக்தர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற அமாவாசை முதல் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் நமது சுயம்பு மண்டுகாளியம்மன் கோவிலில் காலை முதல் மாலை வரை சிறப்பு அன்னதானம் நடைபெறும். அதில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் கலந்து கொள்ளலாம் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அம்மா அப்படியே வாங்க, வாங்கிட்டு அப்படியே வரிசையா நகர்ந்து வாங்க. நமது மண்டுகாளியம்மன் கோவிலில் வருகின்ற அமாவாசை முதல் தொடர்ந்து அமாவாசை அமாவாசைக்கு அன்னதான நிகழ்ச்சியானது நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அம்மா சாப்பிட்டு தட்டை வந்து கீழே போடாதீங்க, குப்பை தொட்டி வச்சிருக்கோம், அந்த குப்பை தொட்டியில போடுங்க. வரிசையா வாங்க. சுயம்பு மண்டுகாளியம்மன் நான்காம் வெள்ளியான இன்று இந்த அன்னதானமானது வைகாசி திருவிழாவை கொண்டாடிய விழா கமிட்டியின் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பூக்குழி பக்தர்கள் சார்பாகவும் அழகு கூட்டிய பக்தர்கள் சார்பாகவும் இந்த சிறப்பு அன்னதானமானது வழங்கப்படுகிறது என்பதை அன்போடு பக்தர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். மண்டுகாளியம்மன் கோவிலில் ஒவ்வொரு விசேஷங்களையும் இந்த அன்னதான நிகழ்ச்சியானது நமது யூடியூப் சேனல்ல லைவா டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். Light livemedia YouTube சேனல்ல போனீங்கன்னா மண்டுகாளியம்மன் கோவில் நடக்கிற பூஜைகள் மற்றும் அன்னதான சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தும் பதிவு செய்திருக்கின்றோம். நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம்.
ஆஃப் பண்ணிட்டு வா, போ. பண்ணிட்டு போ சாமி, ஓடு போ.
இங்கிட்டு வாங்க பாங்க, இங்க இங்க வாமா, இங்கிட்டு இந்த பக்கம் வாங்கிட்டு போங்க, வாங்கம்மா. டக்குனு வேலையை முடிச்சிடலாம். ஆமாப்பா, ரிஸ்க் பாப்பா, இவங்களை போய் நிற்க வச்சுட்டு முடியாது. வாங்கம்மா, இங்கிட்டு உள்ள வாங்கம்மா, டக்குன்னு போங்கம்மா. ரெண்டு நிமிஷம் ஸ்டாப் பண்ணுறாஜா, நாங்கள் வேலை போயிட்டு போங்க. இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாங்க. உங்களுக்கு மொத்தம் வெயிட் பண்ணிருக்க முடியாது, வாங்க.
போ சாமி.
வாமா, வரிசையா வாங்கம்மா, அப்படியே போங்கம்மா, டக்குன்னு ஆஃப் பண்ணிருப்பா, கேமரா எடுக்கல, போங்கம்மா. வாங்கப்பா, போங்க டக்குன்னு.
ஆஃப் பண்ணிட்டுன்னு சொல்றல, போ.
போங்கம்மா, போ.